ஹோம் லோன் கட்டுறவங்க வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டாக பிரித்து போடணும். அதாவது என்ன பண்ணணும்னா இஎம்ஐ பாடு கட்டிக்கிட்டே இருக்கணும். எந்த அமௌண்ட் இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்களோ, எந்த அமௌண்ட் வந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்காங்களோ அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லைனா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டோ வந்து என்ன பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு எஸ்ஐபி மாதிரி போட்டுடணும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எஸ்ஐபி மாதம் பத்தாயிரம் ரூபா கட்டிட்டு இருக்கேன். எவ்வளவு பணம் நம்ம முதலீடு பண்ணணும்?
ஃபயர்லேயே ஒரு நாலு விதமான ஃபயர் இருக்குது. ஃபயர்னு கேட்டிங்கன்னா ஃபேட் ஃபயர்னு சொல்லுவோம். ஃபேட் ஃபயர்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு வந்து அட்லீஸ்ட் நான் டூ பர்சன்ட் தான் வித்ட்ரா பண்ணுவேன், அதுக்கு மேலே பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் லீன் ஃபயர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஃபயர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பரிஸ்டா ஃபயர். இந்த மாதிரி ஒரு நாலு விதமான ஃபயர் இருக்குது. நீங்கள் சொல்கிற கான்செப்ட் வந்து ஃபேட் ஃபயர். பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வந்து ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ எனக்கு சம்பளம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, எனக்கு பதினஞ்சாயிரத்தில் என்னால் வந்து கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய் என்னால் இன்றைக்கி சேவ் பண்ணவே முடியாது. ஏன்னா என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட்டோ டென் பர்சன்ட்டோ தான் என்னால் இன்றைக்கி சேவ் பண்ண முடியும். ஆனால் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண வரேன் அப்படின்னா என்னுடைய ஒரே ஃபோக்கஸ் வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி என்னுடைய சம்பளத்தை உயர்த்தலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணும். கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் சேவ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்,
இப்போ நம்ம முதலீடை பற்றி பேசும்பொழுது எவ்வளவு பணம் நம்ம வந்து முதலீடு செய்யணும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எஸ்ஐபி மாதம் பத்தாயிரம் ரூபா கட்டிகிட்டு இருக்கேன், அது போதுமா, இல்லை நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் பதற்றமும் நம்ம முதலீட்டை பற்றி யோசிக்கும் போது பொதுவாகவே இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்குது. எவ்வளவு பணம் நம்ம முதலீடு பண்ணணும்?
ஒரு ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சரவணபவனில் ஒரு சாப்பாட்டினுடைய விலை நாலு ரூபாய். அப்போ தான் டி நகருக்கு வரேன் ஃபஸ்ட்டு டைமு. நாலு ரூபாய் கொடுத்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன். இன்றைக்கி மத்தியானம் சரவணபவனில் சாப்பிட்டேன். ஒரு சாப்பாட்டினுடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது நான் ஸ்பெஷல் சாப்பாடெலாம் சாப்பிடல, சாதாரண சாம்பார், ரசம், மோர், தயிர் அதோடு உள்ளது நூற்றம்பது ரூபாய். அவருக்கு டிப்ஸ் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தேன். ஸோ நாற்பது வருட காலத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாலு ரூபாய்க்கு வாங்கின சாப்பாடு இன்னைக்கு வந்து நான் நூற்றி அறுபது ரூபா கொடுத்து நான் இன்றைக்கி சாப்பிட்ருக்கேன், இன்க்ளூடிங் டிப்ஸோட பார்க்கும்போது. அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆமாம் கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த நூற்றி அறுபது ரூபாய் என்கிட்ட அன்றைக்கி இருந்ததுன்னா அந்த நூற்றி அறுபது ரூபாயில் நாற்பது பேர் சாப்பிட்ருக்கலாம்.
நூற்றி ஐம்பத்தாறு ரூபா அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ம்
நாலு ரூபாய் கணக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் தான் சாப்பிட முடியுது. இது ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆன்சர் வந்து விலைவாசி ஏற்றம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. சரி, இதுக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, என்னுடைய நான் எத்தனை நாள் ஒர்க் பண்ண போகிறேன், எத்தனை நாள் ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நான் சாகிற வரைக்கும் டில் my death நான் வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் சார், கடைசி வரைக்கும் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஐநூறுரூவா சேவ் பண்ணுங்கள், ஆயிரரூவா சேவ் பண்ணுங்கள், ரெண்டாயிரரூவா சேவ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இப்போ என்ன கான்செப்ட் வருதுன்னு எல்லாருக்கும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஃபயர் ஃபயர்னு சொல்கிறாங்க. இந்த ஃபயர்னா என்னென்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ரிட்டையர் ஏர்லி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா நான் இருபது வருஷம் தான் வேலை செய்ய போகிறேன், நாற்பது வருஷம் வேலை செய்யாமல் இருக்க போகிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிட்றேன்னா நூற்றி அறுபது ரூபா கொடுத்து நான் ஒரு வேளை மத்தியானம் சாப்பிட்ருக்கேன்னா நான் முந்நூற்றி இருபது ரூபா வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணணும் இன்னைக்கு. ஏன்னா நான் two times I am going to enjoy my life. கரெக்டாக?
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த ஃபயர் கான்செப்ட் சார், எக்ஸ்ட்ரீம் சேவிங்ஸ்ன்றது பாசிபிளா?
இல்லை, நல்லா ஃபயருங்கிறது ரெண்டு விஷயம் சார். ஃபயர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா மினிமலிஸ்டிக் ஃப்ரூகல் லிவிங்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் என்ன கேட்டிங்கனாக்க ஃப்ரூகல் லிவிங் அப்படின்னு இன்றைக்கி கூட நம்மளோட இன்டர்வியூக்கு வந்து திடீர்னு பார்த்து என்னோட டிரைவரால் வர முடியல. நான் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா நான் உங்ககிட்ட ஒரு டைம் சொல்லிட்டேன், இன்றைக்கி இந்த ரெக்கார்டிங் இந்த டைமில் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃப்ரூகல் லிவிங்னு சொல்கிறோம். நான் வந்து வரலையேன்னு சொல்லிட்டு நான் வந்து கேப் புக் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இருக்கிற ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஏன் நம்ம வந்து வந்துட்டு போகலாமே அப்படிங்கிற. ஸோ அதனால வந்து ஃபயர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எக்ஸ்பென்சிவ் லிவிங் கிடையாது. ஃபயர்லேயே ஒரு நாலு விதமான ஃபயர் இருக்குது. ஃபயர்னு கேட்டிங்கன்னா ஃபேட் ஃபயர்னு சொல்லுவோம். ஃபேட் ஃபயர்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு வந்து அட்லீஸ்ட் நான் டூ பர்சன்ட் தான் வித்ட்ரா பண்ணுவேன், அதுக்கு மேலே பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் லீன் ஃபயர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஃபயர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பரிஸ்டா ஃபயர். இந்த மாதிரி ஒரு நாலு விதமான ஃபயர் இருக்குது. நீங்கள் சொல்கிற கான்செப்ட் வந்து ஃபேட் ஃபயர். நம்ம வந்து என்ன சொல்லணும்னா நம்மளுடைய லிவிங் எக்ஸ்பென்சஸே முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரூகல் லிவிங்கில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஈஸியாக ஃபயரை வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல அச்சீவ் பண்ண முடியும். உங்களுடைய லிவிங் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் தான் உங்களால் அச்சீவ் பண்ண முடியாது.
நான் என்ன கேட்குறேன்னா, எக்ஸ்ட்ரீம் சேவிங்ஸ்ன்றது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாசிபிளான்னு கேட்குறேன்.
ஆ ஸோ இப்போ எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய், எனக்கு வந்து ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ எனக்கு சம்பளம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா எனக்கு பதினஞ்சாயிரத்தில் என்னால் வந்து கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய் என்னால் இன்றைக்கி சேவ் பண்ணவே முடியாது. ஏன்னா என்னுடைய தாய் தந்தை வந்து கொஞ்சம் பணம் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இன்றைக்கி தான் பணம் வந்திருக்கிறதுனால நானும் வந்து ஒரு மூவிக்கு போகலான்னு நினச்சிருக்கலாம், ஒரு ஒரு பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அதனால அதையும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா என்னால் சேவ் பண்ண முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட்டோ டென் பர்சன்ட்டோ தான் என்னால் இன்றைக்கி சேவ் பண்ண முடியும். ஆனால் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண வரேன் அப்படின்னா என்னுடைய ஒரே ஃபோக்கஸ் வந்து என்னவா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படி என்னுடைய சம்பளத்தை உயர்த்தலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணும். என்கிட்ட இருக்கிறது டைம், என்கிட்ட இருக்கிறது பணம் இல்லை. மொத்தம் ரெண்டு விஷயம் இருக்குது சார். நீங்கள் டைமை கொடுத்து பணத்தை வாங்கலாம், இல்லைன்னா உங்களுடைய ஸ்கில்லை கொடுத்து பணத்தை வாங்கலாம். இன்றைக்கி பாதி பேர் வந்து டைமை கொடுத்து தான் பணத்தை வாங்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை இன்க்ரீஸ் பண்ண பார்க்கணும்.
இன் ஜென்ரலாக சார், இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எவ்வளோ பணம் முதலீடு பண்ணணும், எவ்வளோ பணம் அவருடைய கையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யங்ஸ்டர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுப்போம். அவர் வந்து எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ பணம் அவர் கையில் வச்சுக்கணும்?
கரெக்ட். அவர் வந்து கல்யாணம் ஆயிடுத்தா கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் சேவ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இருக்கிறது ஒரு ஆள் தான், பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ அவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ரூகல் லிவிங்கில் அவர் என்ன பண்ணணும்னா அந்த டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை நம்மளால் எப்படி குடும்பத்தை நடத்த முடியும், சிங்கிள் ஒன் மேன்னால இந்த டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு க கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும் சார்.
இப்போ ஒரு தேர்ட்டி இயர்ஸ்னு வச்சுப்போம். ஒரு தேர்ட்டி இயர்ஸ்லைங்க அவருடைய சம்பளம் அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சாயிரமாக மாறி இருக்கு.
ஆ
அவர் எவ்வளோ பணம் கையில் வச்சுக்கணும், எவ்வளோ பணம் செலவு பண்ணணும், எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணணும்?
சரி, அவர் கல்யாணம் எடுத்தா கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் எடுத்தா. இப்போ நம்ம இது ரெண்டுத்துக்கும் வந்து நம்ம வந்து பதில் சொல்லலாம்.
இப்போ வந்து ஒருத்தர் வந்து முப்பத்தையாயிரம் முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் வாங்குறார், கல்யாணம் ஆகிடுத்து, ஒரு சின்ன குழந்தை இருக்குது, ஆனால் அவர் ஒருத்தர் தான் ஏர்னிங் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க எல்லா விதத்துலையும் அவருக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். எந்த விதத்தில் எக்ஸ்பென்ஸ் இருக்குன்னா, ஒரு பக்கம் ரெண்ட் கட்டணும், இல்லைனா இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ஃபேமிலியும் ரன் பண்ணணும், அதே மாதிரி சின்ன குழந்தையும் வேறு பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அவரால் டென் பர்சன்ட்டுக்கு மேலே சேவ் பண்ணுறதுங்கிறது இன்றைக்குள்ள இதில் வந்து ரொம்ப ரொம்ப கடினம். ஆனால் இதே வந்து ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது ஹஸ்பண்டும் ஒரு முப்பதாயிரம் வாங்குறார், ஒய்ஃப் இருபத்தையாயிரம் வாங்கலாம், ஐம்பதாயிரமும் வாங்கலாம், பாசிபிள், எப்படி வேணா இருக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்க கண்டிப்பாக அவங்களும் வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுறது தான் இருக்கணுமே தவிர அந்த இஎம்ஐ கட்டுறதா மாற்றிடக்கூடாது. அது இஎம்ஐ கட்டுறதுன்னு முடிவு பண்ணால் கூட என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்மால் அமௌண்ட், நம்ம கூட நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஹோம் லோன் கட்டுறவங்க வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டாக பிரித்து போடணும். அதாவது என்ன பண்ணணும்னா இஎம்ஐ பாடு கட்டிக்கிட்டே இருக்கணும். எந்த அமௌண்ட் இஎம்ஐ கட்டின்னு இருக்காங்களோ, எந்த அமௌண்ட் வந்து இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்காங்களோ அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லைனா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டோ வந்து என்ன பண்ணணும்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு எஸ்ஐபி மாதிரி போட்டுடணும். அண்ட் இந்தியா மாதிரி ஒரு மார்க்கெட் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு டென் இயர்ஸில் வந்து ஒரு அருமையான ஒரு க்ரோத் வந்து நம்ம எதிர்பார்க்க போகிறோம். அப்போ என்ன ஆகிடும்னா இந்த ஒரு டென் இயர்ஸ் நீங்கள் போட்ட எஸ்ஐபி வந்து ஒரு அருமையான வேல்யூ இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஹோம் லோனையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு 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 சைசபிள் கார்பஸ் இருக்கும். ஸோ தேர்ட்டி இயர்ஸில் இருக்கிறவங்க என்னை பொறுத்தளவுக்கு ஃபார்ட்டி, ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணாங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி, வெறும் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அட்லீஸ்ட் டென் பர்சன்ட்.
இப்போ ஒரு ஹைப்போத்தட்டிக்கலாக வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வச்சுப்போம். நம்ம அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படின்றத நம்ம சொல்லாமல் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கக்கூடியவர் எவ்வளோ அவருடைய அக்கௌண்ட்டில் ஒரு சேவிங்ஸாக ஒரு கணிசமான அமௌண்ட் இருக்கணும், எவ்வளோ கார்பஸ் இருக்கணும், not only account anywhere வந்து எவ்வளோ கார்பஸ் அவர் வச்சிருக்கணும் சார்?
ஜென்ரலாக இதை நான் எப்படி பார்ப்பேன், ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கவர் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் வந்து பர்சனல் பேலன்ஸ் ஷீட்டுன்னு ஒன்று சொல்லுவேன். அந்த பர்சனல் பேலன்ஸ் ஷீட் வந்து அட்லீஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும், அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும். பேலன்ஸ் ஷீட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, என்கிட்ட இருக்கிற அசையும் சொத்து எவ்வளவு, அசையா சொத்து எவ்வளவு, என்கிட்ட இருக்கிற கடன் எவ்வளவு, அன்னைக்குள்ள கடன் எவ்வளவு, பேலன்ஸ் என்ன இருக்குன்னு. முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவர்கிட்ட கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துக்கு உள்ளதோ இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு உள்ள செலவு எவ்வளோ வருமோ அது வந்து நெட்வொர்த்தாக இருக்கணும் அவர்கிட்ட. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து நான் வீடு கடனில் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உள்ள வீடை நான் கடனுக்கு வாங்கியிருக்கேன். ஸோ இருபத்தஞ்சு லட்சம் எனக்கு சொத்தாக இருக்குது. அதே டைமில் என்கிட்ட ஒரு கார் இருக்குது. அந்த கார் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா, இருபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு முப்பது லட்சம். என்கிட்ட ஒரு அஞ்சு லட்சத்துக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. ஸோ முப்பது ப்ளஸ் அஞ்சு முப்பத்தஞ்சு. இன்னொரு அஞ்சு லட்சம் ரூபாய் என்கிட்ட கேஷ் இருக்குது. மொத்தம் நாற்பது லட்சம் ஆயிடுது. ஆனால் இந்த நாற்பது லட்சத்தில் என்ன ஆயிடுதுனாக்க ஒரு இருபது லட்சம் நான் வந்து கடன் வாங்கியிருக்கேன் வீடுக்காக. ஸோ நாற்பது லட்சம் மைனஸ் இருபது லட்சம் போட்டிங்கன்னா என்னுடைய நெட்வொர்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் தான் என்கிட்ட இருக்குது. ஆனால் என்னுடைய வருஷ செலவு வந்து பார்த்தீங்கன்னா, வருஷ செலவு அதாவது ஸ்கூல் ஃபீஸு, இஎம்ஐ எடுத்துருங்க, இஎம்ஐ பற்றி நான் பேசல, ஸ்கூல் ஃபீஸு மற்றபடி எல்லா செலவும் சேர்த்து எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் தான் செலவாகுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு, அதாவது ஒன்றுமே இல்லைனா கூட எல்லாம் டைல்யூட் பண்ணால் கூட என்னால் ரெண்டு வருஷம் கூட என்னால் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து அவரோட ஐடியல் நம்பர். அதை அடிக்கடி நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும்.
சார், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யங்ஸ்டர் வந்து இந்த ஃபயர் கான்செப்டை திங்க் பண்ணுறாரு, நிறைய வீடியோஸ் பார்க்குறாருன்னு வச்சுப்போம்.
ம்
அந்த ஃபயர் கான்செப்டை நம்மளும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அவர் வந்து ஃபார்ட்டி இயர்ஸில் ஒரு இயர்லி ரிட்டையர்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னா அவர் என்ன மாதிரியான பிரின்சிபல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது? என்னவெல்லாம் அவர் செஞ்சால் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் வந்து இயர்லி ரிட்டையர்மெண்ட் அவரால் எடுக்க முடியும்?
கரெக்ட். ஒன்று ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நீட்ஸை வந்து குறைக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். எது தேவையோ அந்த நீட்ஸ் வந்து கண்டிப்பாக அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி தான் ஆகணும். வாண்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு அட்லீஸ்ட் இந்த வாரம் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அவர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் தள்ளி அது முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ண சொல்லி சொல்லுவோம். டிசையர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, ஒரு செல்ஃபோன் இன்னைக்கு இருக்கிற இளைஞன் வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஒரு ஐஃபோன் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வேணும், பைக் வந்து ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு வேணும், ரெண்டரை லட்சத்துக்கு பைக் வேணும், அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா அந்த டிசையர்ஸ்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷம் இல்லைன்னா ரெண்டு வருஷம் போஸ்ட்போன் பண்ணணும். இப்போ என்ன ஆகிடும்னா, இந்த மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போஸ்ட்போன் பண்ணாங்கன்னா அதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துடும், அவங்களுக்கு அதில் ஒரு நாலேஜ் வந்துடும், அதில் ஒரு ஸ்கில்லும் வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, இப்போ வந்து ஷேர்டு இன்னும் நமக்கு இன்னும் வந்து அந்த ஷேர்டு கான்செப்ட்லாம் இன்னும் வரல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி வந்து கார் ரெண்ட்டை கார் எப்படி வந்திருக்கோ, கொஞ்ச நாள் போச்சுன்னா உங்களுக்கு ரெண்ட்டை பெரிய பெரிய பைக் கூட ரெண்ட்டை பைக்குன்னு கூட வந்துடலாம். ஸோ ரெண்டு வருஷத்தில் ரெண்ட்டை பைக் வருதுன்னா எனக்கு வீக்கெண்டில் மட்டும் தான் எனக்கு பைக் தேவை, அதுக்கு போய் நான் ரெண்டே கால் லட்சத்தை போடுறதை காட்டிலும் ஸோ நான் ஒரு ஃபயர் கான்செப்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டா முடிஞ்ச அளவுக்கு இந்த பெரிய பெரிய பிக் கேட்ஜெட் ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கக்கூடாது.
சார், இப்போ ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் வந்து எவ்ரி இயர் இன்க்ரீஸ் ஆகுது?
அது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட இதுன்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம்.
இன் ஜென்ரலாக வந்து எவ்வளவு தேவைகள் கூடுது அப்படின்றத நம்ம சொல்ல முடியுமா?
இன் ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பாயில்டு ரைஸ், நல்ல புழுங்கல் அரிசி இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னாக்க எழுபத்தைந்து ரூபாயிலேருந்து தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ வித்துட்டு இருக்காங்க. இதே வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ புழுங்கல் அரிசி கிடைச்சது. ஸோ இன்னைக்கு விலைவாசி வந்து இந்த மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால நான் வந்து நீங்கள் அசியூம் பண்ணுறது அட்லீஸ்ட் ஏழு பர்சன்ட் அசியூம் பண்ணுறது கரெக்டுன்னு சொல்லுவேன். இன்னைக்கு இருக்கிற இதில் seven percent inflation is a good amount.
இப்போ நம்ம இன்ஃப்ளேஷன் பீட் பண்ணுறதுக்காகவும் எக்ஸ்ட்ரா இன்கம் நம்ம தேட வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக நம்ம முன்னாடியே பார்த்த ஒரு எக்ஸாம்பிள், இந்த சரவணபவன் எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். அதாவது நாற்பது பேர் சாப்பிடக்கூடிய இடத்துல நாற்பது பேர் சாப்பிடக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஒரே ஒருத்தர் தான் போய் ஒரே ஒரு மீல்ஸ் தான் சாப்பிட முடியுது. அப்படி பார்க்கும்போது அதனுடைய இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் வந்திருக்கு. அதோட இன்ஃப்ளேஷன், ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து எட்டு பர்சன்ட் இருக்கு.
இப்போ இப்போ நம்ம ஆட்கள் நிறையா பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, நம்ம பணம் வந்து பீரோவில் இருந்தால் போதும், இல்லை வந்து பேங்க்கில் இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு மனநிலையிலே இருப்பாங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து பணம் சேர்த்து தானே வச்சுருக்கோம், நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கோம். பாதுகாப்பாக வச்சுருக்கோன்றது வேற, சேமித்து வச்சுருக்கோன்றது வேற.
அது முதலீடாக ஒரு இடத்துல இருக்குது, அது வந்து மல்டிபிள் ஆக போகுது அப்படின்றது வேற இல்லையா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக பீரோவில் வச்சுருந்தா ஜீரோ பர்சன்ட்டு கம்ப்ளீட்டாக லாஸ், ஜீரோ பர்சன்ட். நீங்கள் சொன்ன மாதிரி சேவிங்ஸ் பேங்க்கில் போட்டு வச்சுருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக எட்டு பர்சன்ட் வரதே சான்ஸே கிடையாது. இன்றைக்கி பிபிஎஃப்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன், அது டேக்ஸ் ஃப்ரீன்னு கொடுத்துட்டு இருக்கான், செவன் பாயிண்ட் ஒன் தான் இருக்குது. நீங்கள் ஆர்பிஐ பாண்டு பார்த்தாலுமே உங்களுக்கு வர மாட்டேங்குது. ஒன்லி சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும்தான் எட்டு புள்ளி நாலு எட்டு புள்ளி ரெண்டுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப சரி. அதாவது வந்து சேவிங்ஸ் பண்ணுறது வந்து கரெக்டான இதுவே கிடையாது, அது ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும். அது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்குது. ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன், கோல்டு அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன், மூணாவது வந்து கண்டிப்பாக ஈக்விட்டி மார்க்கெட். அந்த ஈக்விட்டி மார்க்கெட்டை டைரக்ட் ஈக்விட்டியாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், இடிஎஃபாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனால் சேஃப்னு சொன்னீங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு ஈக்விட்டி அண்ட் mutual funds வந்து உங்களுக்கு லாங் டேர்மில், அதாவது ஒரு ten years, twenty years, thirty இயர்ஸில் எல்லா ப்ராடக்டையும் விட நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.